வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளியின் தலைப்பு காயகல்பத்தின் மகிமை. நமது அருட்தந்தை vethathiri maharishi அவர்களால் மனித குல வாழ்வின் இனிமைக்கும் அமைதிக்கும் கொடுக்கப்பட்ட அற்புத கலையே காயகல்பக்கலை. உடல் மற்றும் மனநலனுக்கு முக்கிய பொருளாக விந்து நாதங்களின் பெருமையையும் கற்பு நெறியின் மேன்மையினையும் மனித குலம் உணர வேண்டும் என்பதின் அடிப்படையிலேயே அருட்தந்தை இந்த அற்புத கலையினை தனது உடலையே சோதனைக்குட்படுத்தி வடிவமைத்து கொடுத்துள்ளார். எனவே விந்து நாதங்களை புனித பொருளாக கருதி அவற்றின் தூய்மையை பராமரித்து அவற்றுக்கு மேன்மை அளிக்க வேண்டும். அதற்கு உதவுவதுதான் காயகல்பக்கலை. உடல் நலமும் மனவளமும் தான் வாழ்வில் வெற்றியையும் நிறைவையும் அளிக்கும். அவற்றை காயகல்பம் கொடுக்கும் என்பது தெரியும்போதுதான் இன்றைய சமுதாய மக்கள் அக்கலையினை கற்க முன் வருவார்கள். இந்த காயகல்ப கலையினை கற்க வேண்டிய சரியான வயது உயர்நிலை பள்ளி மற்றும் கல்லூரி பருவமாக இருக்க வேண்டும். விந்துநாதம் கெட்டபின் தூய்மைப்படுத்துவது என்பதுதான் சரி. ஆனால் கெடுவதற்கு முன்னரே அவற்றின் மதிப்பு இளைஞர்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். இதை வளர்ந்தவர்களாகிய நமது பொறுப்பாக இருக்கிறது. முதலில் நாம் காயகல்பத்தினை சரியான முறையில் செய்து அதன் பயன்களை நாம் அனுபவம் செய்யும்போது அதனை கண்டு இந்த சமுதாய மக்கள் இக்கலையினை கற்க முன்வருவதாக அமைய வேண்டும். எந்த அளவுக்கு இளைஞர்கள் காயகல்பத்தின் மூலம் உடல் வளமும் அறிவு உயர்வும் பெறுகிறார்களோ அந்த அளவுக்குத்தான் எதிர்கால சமுதாயம் ஆரோக்கியமானதாகவும் அறிவில் மேம்பட்டதாகவும் இருக்கும். இந்த உண்மையை vethathiri சீடர்களாகிய நம்மை போன்றவர்கள் மற்றும் கல்வி அமைப்புகளில் பணிபுரிவோர்கள் இதனை உணர்ந்து இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் இந்த அற்புத கலையினை அறிமுகப்படுத்தி கல்பயோகத்தின் பயன்களை உணரச் செய்ய வேண்டும். அற்புத சிந்தனைக்கு நன்றி ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த சசிகுமார் ஐயா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை காயகல்பத்தின் மகிமை.
காயகல்பம் என்பது சித்தர்களினுடைய ஒரு அரிய கலையாக இருந்து வந்தது. நமது உலகிலேயே நமது இந்திய நாட்டின் தென்பகுதியில் வாழ்ந்த சித்தர்கள் அவர்களுடைய ஆய்வுகள் அனைத்தும் இந்த உடல், உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய உயிர், உயிரின் படற்கை நிலையாகிய மனம், அந்த உயிரின் மூலமாகிய தெய்வம், இந்த அடிப்படையை கொண்டுதான் அவர்கள் தெய்வ நிலையை உணர்ந்தார்கள். அதன் அடிப்படையில் அவர்களது ஆய்வுகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த உடல், உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய உயிர், இவற்றிற்கான அந்த இணைப்பு, அந்த இணைப்பு சரியாக இல்லாத போது ஏற்படக்கூடிய நோய்கள், இவற்றையெல்லாம் ஆய்ந்து அந்த நோய்கள் என்ற ஒரு துன்பத்திலிருந்து ஒரு முழுமையான விடுதலை பெறக்கூடிய அளவிற்கு நமது சமுதாயத்துக்கு தத்துவங்களை கொடுத்தவர்கள் சித்தர்கள். அப்படி மலர்ந்ததுதான் சித்த மருத்துவம் என்று மலர்ந்திருந்தது. அவர்கள் கண்டு உணர்ந்த இந்த கலையாகிய காயகற்பக்கலை. இப்போ காயகல்பம் என்று சொல்லும் பொழுது இது இரண்டு வார்த்தைகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. காயம் கூட்டல் கல்பம் என்று. காயம் என்பதை உடலை குறிக்கிறது, கல்பம் என்பது உறுதியை குறிக்கிறது. ஆக இந்த காயகல்பத்தின் மகிமை என்பது உடலை உறுதி செய்யக்கூடிய ஒரு பயிற்சி என்று சொல்லுகிறோம். உடலை உறுதி செய்யக்கூடிய பயிற்சி என்று சொல்லுகிறோம். ஆனால் இந்த பயிற்சி என்பது உடலுக்கான பயிற்சி இல்லை என்று maharishi அவர்கள் சொல்லுவார்கள். உடலுக்கான பயிற்சி என்று ஒன்று உண்டு, மனதுக்கான பயிற்சி என்பது dhiyanam, உயிருக்கான பயிற்சி என்பது இந்த காயகல்பம் என்று சொல்வார்கள். ஆக இது உயிருக்கான பயிற்சி என்று சொல்லுகிறோம். ஆனால் அதனுடைய பலன் உடலை உறுதி செய்வது என்று இங்கு அந்த தலைப்பே அதனுடைய பொருளை அடக்கி இருக்கிறது. அப்படி என்றால் இது என்ன தத்துவத்தை சொல்ல வருகிறது என்று சொன்னால், உயிரை உறுதி செய்துவிட்டால் அந்த உயிர் என்பது, அந்த உயிராற்றல் என்பது உடலை உறுதி செய்துவிடும் என்பதுதான் இங்கு தத்துவம். இந்த காயகல்ப கலையின் மகிமையே என்ன என்று சொன்னால், உயிரை உறுதி செய்து உடலை உறுதி செய்வது என்பதுதான் இந்த தத்துவத்தின் மகிமை. இந்த உடலை உருவாக்கியது யார் என்று ஒரு கேள்வியை கேட்டு பார்ப்போம். இந்த உடல் முதலில் உருவாகியதா, இந்த உயிர் முதலில் உருவாகியதா என்று சிந்தனை செய்து பார்த்தால், முதலில் உயிர்தான் உருவாகியது கருவாக. அதன் பிறகு இந்த உயிர்தான் உடலை உருவாக்கியது, உடலை கட்டியது. இந்த உறுப்புகளினுடைய ஒவ்வொரு வடிவமைப்பையும் உருவாக்கியது இந்த உயிர். அப்படியானால் இந்த உடலின் உறுப்புகளின் அந்த உருவம், அதனுடைய அமைப்பு, இந்த உடல் அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பது இந்த உயிருக்குத்தான் முழுமையாக தெரியும். அதே போல இந்த உடலின் இயக்கம், உள் உறுப்புகளின் ஒவ்வொரு இயக்கமும் எப்படியெல்லாம் இயங்கப்பட வேண்டும் என்ற அந்த இயற்கையின் நிகழ்வுகள் அந்த உயிர் என்பதற்கு தெரியும். ஏனென்று சொன்னால் இவை அனைத்தும் எப்படி உருவாக்கப்பட்டது, எதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது என்று பார்த்தால் அறிவும் ஆற்றலும் கொண்டு உருவாக்கப்பட்டது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் அந்த சுத்தவெளியாக தெய்வத்திடமிருந்த ஆற்றலும் அறிவும் அந்த இயக்கத்தில் வரும் பொழுது ஒவ்வொரு இடத்திலும் அதே ஆற்றலும் அறிவும் தானே எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறது. ஆக இங்கு அந்த அறிவும் ஆற்றலும் கொண்டு இவையெல்லாம் நமக்கு உருவாக்கப்பட்டு இயக்கப்பட்டு வருகிறது. அப்படி என்று சொன்னால் இந்த உடலின் இயக்கத்தை இயக்குவது இந்த உயிர் ஆற்றல். அது எப்படி இயங்க வேண்டும் என்று அதனுடைய அமைப்பு இந்த உடலின் அறிவு. அப்போ அறிவும் ஆற்றலும் மட்டுமே. அப்போ இந்த உயிர் ஆற்றல் என்பது ஆரோக்கியமாக இருந்தால், வளமாக இருந்தால் இந்த உடல் ஆரோக்கியம் முழுமையாக ஆரோக்கியமாக இயங்கும். அப்போ இந்த உடல் ஆரோக்கியம், உடல் உறுதி என்பது எதை பொறுத்து இருக்கிறது என்று சொன்னால் உயிரின் உறுதியை பொறுத்துத்தான் இருக்கிறது. அதனால் இந்த உடலில் ஏற்படக்கூடிய அந்த நோய்களுக்கெல்லாம் உடலிலேயே மருத்துவம் செய்து கொண்டிருந்தால் அது முழுமையாக குணம் ஆவதற்கான வழியே இல்லை. அதை நாம் என்ன செய்கிறோம்? விஞ்ஞான மருத்துவத்தின் மூலமாக அதை அவ்வப்போது சரி செய்வது போல நாம் செய்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் மீண்டும் அந்த நோய்த்தன்மை வெளிப்பட்டு கொண்டே இருப்பதை பார்க்கிறோம். அப்போ அந்த அடிப்படையிலே இந்த உயிர் ஆற்றல் உறுதி குறைந்ததினால்தான் உடலில் நோய் என்பதே வருகிறது. அப்போ இந்த உடலின் நோய்களுக்கெல்லாம் மூலம் உயிராற்றலினுடைய அந்த பற்றாக்குறை அல்லது உயிராற்றலில் ஏற்படக்கூடிய ஒரு குறைபாடு என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அப்போ இப்போ இந்த உயிரை உறுதி செய்து விட்டால் அந்த உயிர் எல்லா உறுப்புகளையும், எல்லா உறுப்புகளின் இயக்கத்தையும் அது உறுதி செய்துவிடும். அப்படி என்று சொன்னால் ஒவ்வொரு உறுப்புக்கும் தனித்தனியாக மருத்துவம் அப்படி அல்ல. உயிரை உறுதி செய்தால் போதும், அது உடல் முழுவதையும் உறுதி செய்துவிடும், உடலை ஆரோக்கியமாக வைத்துவிடும். இது ஒரு புறம். இன்னொன்று என்ன என்றால், இந்த உயிரின் படர்க்கை நிலையாகத்தானே மனம் இருக்கிறது. மனம் என்பது தனியாக ஒன்று இல்லை. இந்த உயிர்தானே படர்க்கை நிலையில் மனமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இந்த மனதில் ஏற்படக்கூடிய எந்த குறைபாடாக இருந்தாலும் அது உயிரின் குறைபாடாகத்தான் பார்க்க முடியும். மனம் இப்பொழுது மனமே சரியில்லை என்று சொன்னால் அங்கு உயிரின் உறுதி சரியில்லை என்று அர்த்தம். உயிராற்றல் குறை நிலையில் இருக்கிறது என்று சொன்னால் அங்கு மனம் குறை நிலையில் இருக்கத்தான் செய்யும். ஏனென்று சொன்னால் உயிர்தான் மனமாக மாறுகிறது. அப்ப உயிரை உறுதி செய்யும் பொழுது மனம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரி செய்யப்படுகிறது. மனதில் இருக்கக்கூடிய உணர்வுகள், குழப்பங்கள் அனைத்தும் சரி செய்யப்படுகிறது. அதனால தான் இது மாணவர்களுக்கு மிக மிக அவசியமான ஒன்றாக maharishi அவர்கள் கூறுவார்கள். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு அந்த மனதின் திறன், ஞாபக சக்தி, அந்த பாடங்களை ஏற்கும் திறன், உணர்ந்து கொள்ளும் திறன், அதை தக்க வைக்கும் திறன், அதை வெளிப்படுத்தும் திறன், இவையெல்லாம் மனதினுடைய திறன். அதை வைத்துத்தானே அவன் கல்வி என்பதில் மேம்பாடு அடைகிறான். அப்படி என்று சொன்னால் இந்த உயிர் உறுதியாக இருந்தால்தானே அவன் அந்த கல்வி நிலையில் உயர்வடைய முடியும். ஆக இது மாணவர்களுக்கு மிக மிக அவசியமானதாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அந்த மாணவ பருவம் என்பது உடல் அளவில் ஓடி ஆடி விளையாடக்கூடிய அந்த உடலுக்கான ஆற்றலையும் அதிகமாக செலவு செய்யக்கூடிய ஒரு பருவம். அந்த காலத்தில் இந்த உயிராற்றல் உறுதியாக இருக்கும் பொழுதுதான் அந்த உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படும். ஆக இந்த காயகல்பத்தின் மகிமை என்பது இந்த ஒரே ஒரு உயிர் என்ற ஆற்றலை உறுதி செய்து உடலின் ஆரோக்கியத்தையும் மனதின் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துவது. ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த உயிரை உறுதி செய்வதற்கு மிகவும் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் விந்துநாதம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதில்தான் உயிர் தங்கி இருக்கிறது என்ற ஒரு உண்மையை இங்கு உணர்ந்து கொண்டு அந்த விந்துநாதத்தின் மதிப்பை உணர்ந்து போற்றி அதனுடைய தன்மையை வீரியப்படுத்தி இந்த உயிரை பல கோடி உயிர் துகள்களை தாங்கக்கூடிய ஒரு தன்மையை அதற்கு வளப்படுத்தி கொடுப்பதுதான் இந்த காயகல்பத்தின் ஒரு மகிமையாக இருக்கிறது. ஆக இந்த காயகல்பத்தின் மகிமை என்பது உயிர் என்ற ஆற்றலுக்கு பயிற்சியை கொடுத்து உடல் மற்றும் மனம் அதனுடைய முழுமையான ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது என்பதை நாம் இங்கு உணர்ந்து கொள்வோம். அதன் அடிப்படையிலே இது ஒரு சிறிய பயிற்சியாக இருந்தாலும், சிறிய குறுகிய காலத்தில் செய்யக்கூடிய பயிற்சியாக இருந்தாலும் அதீதமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கிறது. இது ஒவ்வொரு மாணவர்களுக்கும், ஒவ்வொரு இல்லத்தில் இருப்பவர்களுக்கும், வயதானவர்களுக்கும், எல்லோருக்கும் அடிப்படையாக தேவையாக இருக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இதை சமுதாயத்துக்கு எடுத்து செல்வோம். ஆரோக்கியத்தை மேம்படுத்துவோம். நோயில்லா சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.